சாமி சரணம், சாமி சரணம். இப்படிலாம் ஊன்லாம் பல்ல வைக்கக்கூடாது. நல்லா நார்மலாக சிரிங்க, சிரிங்க, சிரிங்க சாமி. சாமிக்கு ஒரே வெக்கம். ஓகே, நம்ம போகலாமா இப்போ? சுஜன், இன்னைக்கு நீங்கள் என்ன பாட்டுக்கு பண்ண போகிறீங்க?
ஃபுல் பால் கேட்டால.
சும்மா புளிப்பாலே எவ்வளோ நாள் தான் கேட்பீங்க, வேறு ஏதாவது கேளுங்க. நீ புலிப்பால் கேட்டாலே புலி கூட்டமே தேடி வரும். சாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே.
என்னப்பா நீயே
நம்ம சுஜன் இன்னைக்கு ஐயப்பமா மாற போறாரு, மாலை போட்டவர் போல மாற போறாரு. இந்த குட்டி சுஜனுக்குள்ள ஒரு ஐயப்பன் இருக்கிறத நாங்கள் எப்போ உணர்ந்திருக்கோம். உங்களுக்கும் இன்னைக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அப்படியே இவர் எப்படி ரெடியாகிறாருன்னு பார்க்கலாம். கருப்பு ட்ரெஸ்ஸுன்றதுக்காக கருப்பு ஜெட்டி தான் போடணும்னு அவங்க அக்கா கிட்ட கடை வாங்கி அதை போட்டிருக்காரு. இப்போ வந்து சட்டை போட்டாங்க. அடுத்து வந்து வேஷ்டி, வேஷ்டி வந்து துண்டு தான். இந்த துண்டு தான் ஒரு வேஷ்டியாக கட்டிட்டு இருக்காரு. கட்டலாமா வேஷ்டியை? வேஷ்டி கட்டலாமா?
அம்மா அதில் பட் படாமல் பண்ணுவேன்.
சரிப்பா. அவர் வந்து கட்டில் மேலே ஏறி கொஞ்சம் செராய்ச்சிக்கினாரு. அந்த செராய்ப்பு வந்து காலில் இருக்கிறதுனால அதில் படாமல் கட்டுன்னு சொல்கிறாரு.
இது
ஆ, ஒழுங்கா நில்லுங்க, ஒழுங்கா நில்லுங்க. இன்றைக்கி வந்து நம்ம சுஜன் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம நான் தான் ரெடி ஆனேன். அடுத்து வந்து நம்ம லட்சுமாவையும் குளிக்க வச்சுட்டு அவங்களையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சுஜன் ரெடி பண்ணோம். ஏன்னா வந்து சுஜனுக்கு கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சுஜன் ரெடி பண்ண முடியாது, அதனால வந்து லட்சுமாவை ரெடி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஆ அம்மா கேட்டுமா.
ஆ, இரு இரு, கழுத்தில் தான் போடணும். இருங்க இருங்க, இருப்பா இருப்பா இருப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாலையும் நம்ம சுஜனுக்கு போட்டாச்சு. எல்லாரும் பதினெட்டு படியிலேருந்து தான் போடுவாங்க. நாங்கள் இந்த படிக்கட்டில் இந்த பெட்டு மேலே நின்னே போட்டோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க போன வாட்டி பெட்டு மேலே நிலாம் நிற்கக்கூடாதுன்ட்டு. அதனால் வந்து இவங்க சின்ன வயசில் யூஸ் பண்ண அந்த குழந்தையோட டவல் அதை தான் நாங்கள் போட்டு நிற்க வச்சுட்டு பண்ணிகிட்ருக்கோம். இந்த ட்ரெஸ்ஸு முதல் கொண்டு நாங்கள் வந்து கீழே கூட வைக்கல, இது மேலேயே தான் இருக்குது. இப்போ வந்து சுஜனுக்காக சின்னதாக துண்டு பக்தி பரவசமாக கட்டணுன்றதுக்காக. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து நாங்கள் குளிச்சுட்டு நாங்கள் வந்து குழந்தைங்களையும் குளிப்பாட்டி ரெடி
ஃபஸ்ட் அம்மா தான் குளிச்சாங்க.
இன்னைக்கு சண்டே, எதுவுமே வீட்டில் வந்து நான்வெஜ்ஜே கிடையாது.
பண்ணிவிட்டு, ஆமாம், அதாவது வந்து நாங்கள் வந்து சண்டே கார்த்திகை மாதம் வந்து நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடுவோம்.
ஃபஸ்ட்டு அம்மா தான் குளிச்சாங்க.
ஆனால் இன்றைக்கி வந்து ஐயப்ப வேஷம் போடுறோன்றதுக்காக வந்து நாங்கள் நான்வெஜ்ஜே சாப்பிடல, சாப்பாடே செய்யலை, வேணாம் சா செய்யவே வேணாம் எதுவுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரத மாதிரி இருந்துடலாம் அப்படின்னு கூட நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம சுஜன் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஓரளவுக்கு ரெடி.
ஃபஸ்ட்டு அம்மா தான் குளிச்சாங்க.
சரிப்பா, நான் தான்ப்பா குளித்தேன் வந்துட்டு. இப்போ நம்ம வந்து மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? எப்போவுமே வைக்கிறாம நம்ம சுஜனுக்கு ஒரு லைட் ஐப்ரோ. ம், தூக்கக்கூடாது
பா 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 வேணாப்பா, அப்படிலாம் புருவத்தை தூக்காதப்பா.
பா, பூரா ஐப்ரோ ஏடா கூடமா போயிடும்பா, கம்முன்னு இருப்பா. சுஜன், இன்னைக்கு நீங்கள் என்ன பாட்டுக்கு பண்ண போறீங்க?
ஃபுல் பால் கேட்டால.
சும்மா புளிப்பாலே எவ்வளோ நாள் தான் கேட்பீங்க, வேற ஏதாவது கேளுங்க. நீ புலிப்பால் கேட்டாலே புலி கூட்டமே தேடி வரும், அந்த பாட்டை தான் அவர் பண்ண போறாரு. அதுக்காக தான் வந்து புலிப்பால் புலிப்பால் சொல்லிட்டு இருக்காங்க.
சுஜன் வந்து இன்றைக்கி நிறைய பிளான் வச்சுருக்காரு. இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், நான் பண்ணுறதை பார்த்து எல்லாரும் சூப்பர் சொல்லணும் அப்படிலாம் வந்து ஆசைப்படுறாரு. அது வந்து இன்றைக்கி சொல்லுவாரான்னு பார்க்கலாம். அப்படி எல்லாரும் வந்து சூப்பர் சொல்லிட்டா சுஜன் வந்து நான் எனக்கு நீங்கள் டெய்ரி மில்க் வாங்கி தரணும் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம்.
சப்போஸ் யாரும் சொல்லலைன்னா சுஜன் வந்து ஸ்கூலுக்கு லீவ் போடாமல் போகணும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். என்னப்பா?
ம்
ம்
எப்பவும் லீவே போட மாட்டான்.
நான் நார்மலாக லீவ் போட மாட்டான், இருந்தா
இது வரைக்கும் லீவ் எத்தனை நாள் போட ஒன்று கூட இல்லை, ஒரே நாள் தான், அவ்வளோதான்.
ஒரே நாள் லீவ் போட்டார், அவ்வளோதான்.
ஆஹா, நான் எங்கம்மா லீவ் போட்டேன்?
எங்கேயுமே லீவ் போடலையா?
ம்
ம் ஓகே, நெக்ஸ்ட் வந்து
லீவ் விட்டு நான் லீவ் விட்டுரு.
மெயின் இன்னும் கண்ணெல்லாம் ஒன்றரை கண்ணாகுது. இப்போ வந்து அதுக்கு மேலே வந்து நம்ம குங்குமம் வைக்க போகிறோம். நீங்கள் நின்று அந்த ஒயிட் வேஷ்டியில் வந்து குங்குமம்
ம் புங்க எனக்கு
அப்படி தான் பார்க்கணும். சூப்பராக இல்லை இப்போ? ஏய் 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 சாமி சரணம். நீங்கள் ஐயப்ப சரணம் சொல்லுங்கள். அப்சிப்ஸ் எல்லாம் சொல்லக்கூடாது. ஐயப்ப சரணம் சரணம், சாமி சரணம். ஓகே, இப்போ வந்து பட்டை போட்டுடலாமா?
நான் தண்ணி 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 அம்மா கைக்கு மட்டும் தான் அம்மா.
வேற எங்கே போடணும்?
ஆஹா
எல்லா இடத்துலையும் போட்டுடலாமா?
நானும் நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்காதும்மா.
ஏன் நெஞ்சில் வைக்கணும்டா.
நெஞ்சில் இருக்கணும்மா.
ஆமாண்டா. ஓ சாரி சாரி சாரி, சாமி சொல்லக்கூடாது. சாமி நெஞ்சிலலாம் வைக்கணும் சாமி. என்னங்க சாமி நீங்கள் இது கூட தெரியாமல் இருக்கீங்க. Okay, final touch. Lachu Sujan, நம்ம ஐயப்பன் சுஜன் ஐயப்ப சாமி வந்து ரெடி ஆயிட்டாங்க. வணக்கம் சொல்லுங்க.
ம்
சாமி சரணம். இப்படிலாம் பல்லு கடிச்சுலாம் இருக்கக்கூடாது சாமி. சிரிங்க, வாய விடுங்க. இஹிஹி நீங்கள் சிரிப்பீங்களா? அந்த மாதிரி சிரிங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம சுஜனும் ரெடி ஆயிட்டாரு, லட்சுமாவும் ரெடி ஆயிட்டாங்க. இப்போ ஓகே, ஃபைனலாக நம்ம சுஜன் வந்து ஐயப்பனா ரெடி ஆயிட்டாரு. இதை நாங்கள் எப்படி பண்ணோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அவரோட வந்து வாங்கின ஷர்ட் அவர் சைஸுக்கு. அடுத்து வந்து நாங்கள் வேஷ்டிலாம் வாங்கல, துண்டு தான் வாங்கினோம். அந்த துண்டுலேயே வந்து அவருக்கு வேஷ்டியும் வந்து ஒரு சின்ன துண்டும் க இடுப்புக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஐயப்பனும் ரெடி ஆயிட்டாரு. பாருங்கள் எப்படி இருக்காருன்ட்டு. போன வருஷத்து மாதிரியே இந்த வருஷமும் இருக்காருன்னு நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லிவிடுங்க. இப்போ வந்து நம்ம சுஜன் ஒரு படி வளர்ந்துருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல. இப்போ நம்ம இதோட அப்படியே கூப்பிட்டு போயிட்டு இவங்களுக்கு தேவையான ரீல்ஸ் எல்லாம் நம்ம எடுக்க போகிறோம். சாமி சரணம், சாமி சரணம். இப்படிலாம் ஊன்லாம் பல்ல வைக்கக்கூடாது. நல்லா நார்மலாக சிரிங்க, சிரிங்க, சிரிங்க சாமி.
சாமிக்கு ஒரே வெக்கம். ஓகே, நம்ம போகலாமா? இப்போ இப்போ போய் பண்ணலாமா? ரெடியா? ஆ வாங்க போகலாம். அதுக்கப்புறமா சுஜன், லட்சு, நான், ஹஸ்பண்டுன்னு எல்லாருமா வந்து அங்கேருந்து கிளம்பிட்டோம். எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டில் வந்து ஐயப்ப பூஜை போட்டிருந்தாங்க. அவங்கக்கிட்ட நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம், இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கணும், அதுக்காக வரும்ட்டு. அவங்களுமே வந்து தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த செட்டப்லாம் வந்து எங்களுக்காகவே வந்து கரெக்டாக அப்படியே வச்சுருந்தாங்க. இருந்தாலும் அந்த பூஜை பண்ண அந்த ஒரு இது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்பவே வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்கும்போதே எங்களுக்கு எப்படா இந்த வீடியோ எடுப்போம் அப்படின்ற அளவுக்கு ஆர்வம் வந்துருச்சுன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் சுஜனை நிற்க வச்சுட்டு நாங்கள் நிறைய வீடியோஸ்லாம் பண்ண ஆரம்பித்தோம். சுஜன் பண்ணுறானோ இல்லையோ, நான் தான் எதிரில் நின்றுட்டு இப்படி பண்ண அப்படி பண்ண நான் தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். நானும் ஒரு குழந்தையாவே மாறிட்டேன். அங்கே இருந்தவங்களாம் சிரிச்சுட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து எனக்கும் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருந்து நம்ம குழந்தைங்க அதுக்கு மேலே வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சுஜன் மட்டும் இல்லாமல் லட்சுக்குமே வந்து நாங்கள் ஒரு மேக்கப் போட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருந்தோம். ரெண்டு பேருமே கடைசியில் ஐயப்பன் கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி ரெண்டு பேருமே சாமியை கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து இந்த ஸ்மோக் எஃபெக்ட்டுக்கெலாம் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கடைசியில் இதில் எதுவுமே வேணாம், ரெண்டு ஊதுவத்தி சொருவினாலே போதும் அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. ரெண்டு ஊதுவத்தியை ஏற்றிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் அந்த புகையிலேருந்து வர மாதிரி அப்படிலாம் நாங்கள் நிறைய வீடியோஸ்லாம் எடுத்தோம். இது வந்து இந்த ஃபைனலாக இந்த வீடியோலாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நாங்கள் எடிட்லாம் பண்ணி பட்டி டிகிரிலாம் பார்த்து அந்த வீடியோ போட்டால் தான் உங்களுக்கு அந்த வீடியோ எப்படி வந்திருக்கு அவுட்புட் தெரியும். அதுக்காக நாங்கள் ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு வழியாக இந்த வீட்டில் பூஜை பண்ணி அந்த இது முடிச்சதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிருந்தோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுலேருந்து எழுந்து வர மாதிரி, அதாவது சாமியோட குளக்கரையிலேருந்து எழுந்து வர மாதிரி ஒரு ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் போயிருந்தோம். ரொம்பவே கஷ்டப்பட்டோம். குழந்தைய அந்த வெயிலில் என்னாலேயே நிற்க முடியல. குழந்தை ரொம்ப நேரம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தான். நம்ம வந்து வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து தண்ணியை ஊற்றுறாங்க, காலை வந்து கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலுமே நம்ம சுஜன் வந்து அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நான் பண்ணி முடிக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அந்த வீடியோலாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்குமே அப்பாடா இப்போ தான் முடிஞ்சுதா அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக இருந்து ரொம்ப அழகாகவும் முடிஞ்சது.
அப்படி நாங்கள் என்னென்ன வீடியோ எடுத்தோன்றதை.
நாங்கள் இனி வர நாட்களில் போட்டுட்டே இருக்கோம். நீங்களும் எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.